குடும்பத்தில் அதிக சவால்களை சமாளித்துக் கொண்டிருக்கும் மனைவிகளே, சவால்கள்னா என்னன்னே தெரியாம ஹாயா உட்கார்ந்துருக்கும் கணவர்களே மற்றும் நம் நடுவர் அவர்களுக்கும் என் பணிவான வணக்கம். நம் குடும்ப பாரம்பரியத்தில் தூண்களாக வந்து பெண்களாக தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா பெண் தான் வந்து ஒரு குடும்பத்தை உறுப்பினரான மாமனார், மாமியார், நாத்தனார், கொழுந்தனார் இந்த மாதிரி குடும்ப உறவுகளை வந்து ஒரு இணைப்பு பாலமாக இருந்து இணைச்சு கொண்டு போகிறது வந்து பெண்கள் தாங்க கண்டிப்பாக. அதுக்கு உதாரணமே எங்கள் வீடு தாங்க. தீபாவளி டைமில் வந்து நம்ம சொந்தக்காரங்க, நான் சொன்னேன் அந்த குடும்ப உறுப்பினரில் அதில் வந்து முக்கியமான மாமனார் மாமியாரை வந்து கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு டிக்கெட் போட்டு தீபாவளி டைமில் எங்கள் வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுருந்தோம். அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாரும் நம்ம தீபாவளி பலகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுற பேர் வழின்னு எங்கள் வீட்டு கிச்சனுக்கு வந்து நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் நேரம் வெளியில் போயிருக்கும்போது பார்த்தா நான் சீடை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு பண்ணாங்க. சீடை திடீர்னு வந்து பார்த்தா வீட்டில் ஒரே சத்தம் சரவெடியாக இருந்தது. என்னடா சரவெடியாக இவ்வளோ சத்தமாக இருக்கேன்னு ஓடி வந்து பார்த்தா சீடை ஃபுல்லாக எண்ணெய் சட்டியில் இருக்கிறது போல் வீடு ஃபுல்லாக வெடிச்சு செதறி அந்த கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு 2 நாள் ஆயிடுச்சுங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து குடும்ப உறுப்பினர்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தால் கூட நாங்கள் கோவப்பட மாட்டோமே. அதை மாதிரிலாம் நாங்கள் அணைச்சி கொண்டு போகிறது வந்து மனைவிக்கு வந்து அவ்வளோ சவாலான இதுங்க. அப்புறம் வந்து ஒவ்வொரு பெண்மணிக்கும் உள்ள, அதாவது ஒவ்வொரு மனைவிகளுக்கும் வந்து நம்ம கணவரோட வந்து அவங்கவுங்க கணவரோட வந்து சவால்கள் வந்து எண்ணிலடங்கா சவால் இருக்குங்க. அவற்றில் வந்து ஒரு சிலர் மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மொபைல் டேட்டா இருக்குல்லங்க. எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து பாவம் போல் வெளியில் உட்காந்துட்டு ஆன்னு அவங்க மொபைலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஜென்ஸ் இருக்காங்களே, எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துக்கிட்டு எந்த நேரமும் ரீல்ஸை பார்க்க அதை பார்க்க தானாக வந்து இந்த ரீயூனியன் இப்போ ஒன்று புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க பழைய நினைவுகள்லாம் வந்து அப்போந்தான் வந்து வந்து நினச்சி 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 சிரிச்சுட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து இந்த மொபைல் டேட்டா போட்டு கொடுக்குறது யாராவது இங்கே இருக்க நிறைய மனைவிகள் பாருங்கள், house wife maybe working ladies வேணால் மேபி போட்டிருப்பாங்களா இருக்கும். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபில் மெஜாரிட்டி ஆட்களுக்கு வந்து மொபைல் டேட்டா இருக்காது. அதில் தான் வந்து அந்த காசை தான் நம்ம மிச்சம் பண்ணுறேன் பேர் வழின்னு சொல்லிட்டு என்னமோ நம்ம கோட்டையும் கோபுரம் கட்டுற மாதிரி நிறைய ஆண்கள் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆண்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம சமாளிக்கிறது வந்து ஒவ்வொரு மனைவிக்கும் வந்து நிறைய சவால்களாக தாங்க இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட அணியினர் பேசினார், நம்ம கார்த்திக் பிரதர் சொன்னார், இந்த மாதிரி குழந்தைகள் வளர்ப்பை பற்றி சொன்னார். அவருக்கு வந்து டைம் இல்லாதனால சின்ன ஷார்ட்டாக தான் சொல்ல முடிஞ்சது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஒன்று இருக்குது, டஃப்பானது டீனேஜ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் அதாவது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் வந்து பேச்சு அது அப்படிங்கிறது வந்து நிறைய பேரில் வீட்டில் வந்து குறைவாக தான் இருக்கும். அந்த அம்மா அதாவது அப்பாவையும் பிள்ளையும் இணைப்பு பாலமாக கொண்டு போகிறது வந்து மனைவி தான். அந்த இதில் வந்து கரெக்ட் எது தப்பு எது, டீனேஜில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள் இருக்கும், வளர்ப்புகள் விதம் வேறமாக இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு இணைப்பு பாலமாக அணைச்சி இணைச்சி அதை சொல்லி கொடுத்து பக்குவமாக அப்படி கொண்டு போகிறது வந்து மனைவிகளுக்கு வந்து ஒரு பெரிய சவாலுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த UAEல லைசன்ஸ் இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி தாங்க கஷ்டப்பட்டு நாங்களும் மனைவிகளும் போய் கஷ்டப்பட்டு லைசன்ஸ் எடுத்து வாங்கி வண்டி ஓட்டிகிட்டு இருப்போம். இந்த கணவர்கள் இருக்காங்களே, சரி மனுஷன் ஃபுல்லாக ஒரு வாரம் கஷ்டப்பட்டிருக்காரு, நம்ம ஒரு உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிஏஏ மாதிரி நம்ம ஒரு ஈவெண்ட்டு ஏதாவது நம்ம நல்ல ஈவெண்ட்டுகளுக்கெல்லாம் நம்ம ஒரு வீக்கெண்டில் போவோம். அந்த மாதிரி போகும்போது நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நாங்களும் ட்ரைவ் பண்ணுவோம். ஆனால் நம்ம கூட வர கணவர் வாய் மூடிட்டு பேசாமல் வருவாரா? அப்போ தான் அவங்களே வந்து பக்கத்தில் இந்த அரபி லைசன்ஸே வந்து ஃபுல் இந்த அரபிகளை நம்ம லைசன்ஸ் போகும்போது நம்ம கூட வந்துட்டு இந்த இப்படி பார்க்காங்களா அப்படி பார்க்கோமா, டெஸ்ட்டில் வந்து நம்ம கண்ணாடியை பார்க்கோமா, நம்ம ரைட் இண்டிகேட்டர் போடுறோமா, ஸ்பீடு கரெக்டாக போய்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு இதை கூட்டு அதை கூட்டு கரெக்டாக லைன் எடு, இப்படி எடு அப்படி எடுன்னு சொல்லி நம்ம டார்ச்சர் பண்ணிட்டு வருவானுங்க. இந்த கணவர்கிட்ட இந்த டிரைவிங் லைசன்ஸ் இந்த டிரைவிங்கில் வந்து நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்கு அது பெரிய சவாலுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டீனேஜ் அந்த இது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது பெண் பார்க்கும் படலம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே நடந்திருக்கும். எனக்கும் நடந்துச்சுங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு எங்கள் வீட்டில் குஷி படத்தில் வர்ற மாதிரி,
வலிக்காத மாதிரியே உட்காந்துருக்காருங்க.
இந்த குஷி படத்தில் வர மாதிரி நாங்கள் பிறந்தப்பயே என்னை பார்க்க வந்திருக்காரு கணவர். ஆல்ரெடி எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், சொந்தக்காரங்க தான். எங்களுக்கு இந்த பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் வந்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பொண்ணு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் வந்தாங்க. சரி மாப்பிள்ளை வீட்டில் பிடிச்சிருக்கா பொண்ணு வீட்டில் பிடிச்சிருக்கா பார்த்தோமா, பொண்ணு வீட்டில் வந்து இந்த பஜ்ஜி சஜ்ஜிலாம் கொடுத்தோமா, கூடால இருக்கவங்களாம் வந்தோமா, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோமா, பார்த்தோமா போனோமான்னு இல்லாமல் அதில் ஒரு தாத்தா வந்து சும்மா இருக்காமல் என் பேரன் அஜித்குமார் மாதிரி இருக்கான், அவன் இருக்க அழகுக்கு இந்த பொண்ணு வந்து சுமாராக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கொளுத்தி விட்டு போயிட்டாரு. இதை வந்து 20 வருஷமா என் மாமியாரும் சரி எங்கள் குடும்பம், இப்போ நான் சொன்னேன்ல அவங்க சொந்தக்காரங்களும் இன்னும் உண்மைன்னு வேற நம்பிட்டு இருக்காங்க. இதை வந்து நான் புரியறதுக்கே மனைவியா நான் 20 வருஷமா போராடிட்டு இருக்கேங்க. அது இதில் வந்து தயவுசெய்து யாரும் வந்து அந்த அஜித் ரசிகர்லாம் கோச்சுக்கிடாதீங்க. இதுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லைங்க, அந்த தாத்தா தாங்க பொறுப்பு. அவரும் காலமாயிட்டாருங்க. நன்றி, வணக்கம்ங்க. மனைவிகளுக்கு நிறைய சவால் இருக்குங்க.
பத்மா அம்மா எவ்வளவு சவால்களை தாண்டி டிரைவ் பண்ணி இவ்வளவு தூரம் வந்து அவங்களுடைய சவால்களை உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க.